பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் 7th first டேர்மில் ஃபஸ்ட் லெசன். பேசுவதும் கேட்பதும் முதல் மொழியின் முதல் நிலை. பேசுவது கேட்பதுன்றது ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது என்னது? பேசுறது, கேட்கறது. கேட்கும், அதை உள்வாங்கிக்கிட்டு பேச ஆரம்பிக்கும். அதுதான் மொழியின் முதல் நிலை. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. மொழியோட இரண்டாம் நிலை எதுவாக இருக்குதுன்னா, ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு நம்ம பேசுகிறத அறிமுகப்படுத்துகிறோம், அப்புறம் அதுங்களை பேச வைக்கிறோம். கேட்குறதும் பேசுகிறதும். இரண்டாம் நிலை வந்து எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் இரண்டாம் நிலை, மொழியின் இரண்டாம் நிலை. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே. மொழியோட உயிர் நாடியாக விளங்குறது பேச்சு மொழி. பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். இவையே அன்றி வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு. எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் ஆகியவையும் மொழியே ஆகும். மு. வரதராஜனார் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை கொடுத்தது மு. வரதராஜனார். பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி. இவையே அன்றி வேறு வகை மொழி நிலையும் உண்டு. எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் ஆகியவையும் மொழியே ஆகும். நம்ம வந்து நம்மளோட மொழியில தான் நம்ம கனவு கூட காணுவோம். இதை வந்து தொடரும் தொடர்பும் அறிதல்ன்றதுல கேட்கலாம். இப்போ மு. வரதராஜனார் சொன்னதை தொடரும் தொடர்பும் அறிதலில் கேட்கலாம். சொல்லை ஒலிப்பதால் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை நன்னூல் வந்து எப்படி சொல்லுதுன்னா, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தம்மில் சிறிது உளவாகும். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தம்மில் சிறிது உளவாகும்னு சொல்கிறது நன்னூல். இதோட பொருள் என்னன்னா, சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபாடு ஏற்படும் அப்படின்றத தான் சொல்லுது. ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழின்னு சொல்கிறாங்க. ஒரே மொழியோட வெவ்வேறு வடிவங்கள் வட்டார மொழி. புதிய மொழியை கிளைமொழி என்பர். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலியன தமிழ் மொழிகள் முதலிய திராவிட மொழிகள் வந்து தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த கிளை மொழின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ், கன்னடம், மலையாளம்லாம் வந்து திராவிட மொழியை, இந்த திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்த கிளை மொழிகள்னு தான் சொல்கிறாங்க. பேச்சு மொழிக்கும் நாம் தந்த வரி வடிவமே எழுத்து மொழியாகும். பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவம் தான் எழுத்து மொழி. எழுத்து வடிவம் இன்றியமையாதது. எழுத்து வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பேச்சு மொழியை உலக வழக்கென்றும் இலக்கிய வழக்கென்றும் கூறுவர். எழுத்து மொழியை, பேச்சு மொழியை உலக வழக்கென்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கென்றும் கூறுவர். பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும். நம்ம பேசும்போது அதோட உணர்வுகள் வந்து பேசுகிறதுல ஏற்ற இறக்கம், குரலோட மென்மை, வன்மை இதெல்லாம் வந்து உணர்ச்சி இது பேச்சு மொழியில் அதிகமாக இருக்கும். ஆனால் எழுத்து மொழியில் அந்த உணர்ச்சியில் எதுவுமே இருக்காது. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியுள்ளார். உலக வழக்கு, செய்யுள் வழக்குன்னு சொன்னது யாருன்னு கேட்டால் தொல்காப்பியர். உடல் மொழிக்கு குரல் ஏற்றத்தாழ்வு போன்றவற்றிற்கும் எழுத்து மொழிக்கு இடமில்லை, எழுத்து மொழியில் இடமில்லை. உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு இதுக்கெல்லாம் வந்து எழுத்து மொழியில் இடம் கிடையாது. கேட்டல், பேசுதல் என்னும் முதல் நிலையே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. படித்தல், எழுதுதல் என்னும் இரண்டாம் நிலையில் பிற மொழிகள் அறிமுகமாகின்றன. ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேசுமொழியும் காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழியும் தேவைப்படுகிறது. ஒரு மொழி உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு பேசுகிற மொழி தேவைப்படுது, பேச்சு மொழி. அது காலம் கடந்து அந்த மொழி இருக்கிறதுக்கு எழுத்து மொழி தேவைப்படுகிறது. தமிழ் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழை இரட்டை வழக்கு மொழி என்பர். இக்காலத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் சான்றோர்கள் உரைகள் ஒளிப்பதிவு மற்றும் ஒலிப்பதிவு செய்யப்படுகின்றன. இதன் காரணமாக பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் நிலையை ஏற்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்லாம் எழுத்து மொழி தான் நீண்ட காலம் நிலைச்சு நின்றுச்சு. இப்போ பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைச்சு நிற்கிறதுக்கான வாய்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிடவும் வேண்டும். இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். வெளியுலகில் சிந்தனைகள் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றிற்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடிகளெல்லாம் செய்து தமிழை செந்தமிழாய் செய்ய செய்வதுவும் வேண்டும் அப்படின்னு பாவேந்தர் ஆசைன்ட்டு பாடியிருக்காரு. பாவேந்தர் சிலபஸில் இருக்கிறதுனால இந்த பாடல் வரிகளை கொடுத்து கேட்பாங்க. மொழியை முதல் நிலை பேசுதல், கேட்டல் ஆகியனவாகும். மொழியின் முதல் நிலை பேசுதல், கேட்டல். ஒலியின் வரி வடிவம் எழுத்து. தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று தெலுங்கு. பேச்சு மொழியை உலக வழக்கு என்று கூறுவர். மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுபடுகிறது, சரி. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது, சரி. பேசுபவர்களின் கருத்திற்கேற்ப உடனடி செயல்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி, தவறு. எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம், தவறு. பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம், சரி. மொழியின் இரு வடிவங்கள் பேச்சு மொழி, எழுத்து மொழி. பேச்சு மொழி என்றால் நம் எண்ணத்தை எண்ணியபடி பேசுவது. வட்டார மொழி என்பது ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்கள் வட்டார மொழின்னு சொல்லப்படுது. இதோட பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் முடிஞ்சிருச்சு 7th.